இந்த யூடியூபர் சையத் இப்ராஹிம் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவர் அவசரமாக போக வேண்டியிருக்கு. இது பொட்ட காடாக இருக்கையில் அவர் வந்து எடுத்தார் படம். அவர் பொட்ட, நான் ஏன் இதை போய் எடுக்கிறீங்கன்னு சொன்னேன். இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி, வெறும் பொட்டல், ஒன்றுமே இல்லை இல்லை. அப்போ வந்து எடுத்தார். இல்லை இல்லை, எனக்கு ஒரு 3 நிமிஷம் கொடுங்கிறாரு. அந்த 3 நிமிஷம் உங்களுடைய அனுமதியோட அவர் கொடுக்குற. அவர் அர்ஜென்ட்டாக போக வேண்டியிருக்கு.
இறைவன் வந்து நம்ம எல்லோரையும் மறுமையில எழுப்பி கேள்வி கேட்பான் அப்படிங்கிறது நம்முடைய நம்பிக்கை. அதான் இந்த உலக வாழ்க்கை இதோட முடியறது இல்லை, இதுக்கு அடுத்த உலகத்துல நம்மளை மீண்டும் எழுப்பி கேள்வி கேட்பான். இந்த உலகத்துல நம்ம செய்த நற்செயல்களுக்கு தகுந்த மாதிரி நற்கூலி கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இறைவன் கேட்பான் மனிதனை பார்த்து, நான் பசியோடு இருந்தேன், நீ எனக்கு உணவளிக்கவில்லை, நான் தாகித்திருந்தேன், நீ எனக்கு தண்ணீர் கொடுக்கவில்லை, நான் உடை தேவையுடையவனாக இருந்தேன், நீ எனக்கு உடை கொடுக்கவில்லை அப்படின்னு கேட்கும்போது மனிதன் கேட்பான், என்னப்பா நீ தானப்பா எங்களுக்கு எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருந்த, நாங்க எப்படி உனக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்கும்போது, என்னுடைய இந்த அடியான் பசியோடு இருந்தான், அவனுக்கு நீ கொடுத்திருந்தால் அங்கே என்னை பார்த்திருப்பாய், என்னுடைய இந்த அடியான் தாகித்திருந்தான், அவனுக்கு நீ கொடுத்திருந்தா அதை நீ என்னை அங்க பார்த்திருப்ப அப்படின்னு சொல்லுவான். அப்ப மக்களுக்கு செய்யக்கூடிய சேவையை இறைவன் தனக்கே செய்த உதவியாக எடுத்துக்கொள்கிறான். அந்த அளவுக்கு மக்கள் சேவையுடைய முக்கியத்துவம் இருக்கிறது. இதை வந்து நாம எல்லோரும் உணர்ந்து செயல்படணும். அதற்கான ஒரு அமைப்பு தான் இந்த அமைப்பு. இந்த மக்கள் சேவையில முஸ்லிம் முஸ்லீம் அல்லாதவர் யாரும் இல்லை, எல்லா மக்களுக்கும் சேவை செய்யணும். அந்த அடிப்படையில இந்த கட்டிடம் வந்து அவங்க சொன்ன மாதிரி நான் முத முத வந்தப்போ வெறும் பொட்டல் காடா இருந்தப்போ எடுத்திருந்தேன். அந்த வீடியோ கூட எனக்கு இருக்கு. அதை வந்து இந்த அளவுக்கு சிறப்பாக ஆக்கியதற்கு எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு நன்றி சொல்கிறேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆசிரியர் காஜா மைதீன் அவர்கள் கூறியபடி பொட்டல் காடாக இருந்த இடத்தை இன்று இரட்டை மாடி கட்டிடமாக மாற்றி இருப்பதற்கு இறைவனுடைய மிகப்பெரிய உதவியும் இந்த குழுவினருடைய அறம் அறக்கட்டளை குழுவினருடைய கடின உழைப்பும் காரணம். அந்த அடிப்படையில் இந்த திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த கட்டிடம் முழுக்க முழுக்க மக்கள் சேவைக்காகவே உருவாக்கப்பட்டுள்ளது. கருணை இல்லம் என்ற பெயரில் முதியோர் இல்லமும் டாக்டர் ஹுமாயூன் நினைவு மருத்துவமனையும் மக்கள் அனைவருக்காகவும் சேவையாற்றுவதற்காகவே உருவாக்கப்பட்டுள்ளது. இங்கு அனைத்து சமயங்களை சேர்ந்த எல்லா மக்களுக்கும் இங்கு வைத்தியமும் அதே போல தங்குமிடமும் வழங்கப்படும். இந்த கட்டடம் உருவாகுவதற்கு காரணமாக இருந்த பொருளுதவி செய்த, உடல் உழைப்பு செய்த அனைத்து சகோதரர்களுக்கும் இறைவன் நற்பேறுகளை வழங்குவான். கனவாக இருந்ததை நனவாக்கிய இறைவனுக்கே எல்லா புகழும்.